வாழ்க வளமுடன். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு, வடக்கு பகுதியில் வெளி பாத்ரூம் அமைப்பது எப்படி? வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீட்டில் வந்து வெளி பாத்ரூம் அமைக்கணுங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கில் உங்களுக்கு மெயின் வந்து ஈசானி மூலையில் நம்ம மெயின் டோர் வச்சுருக்கோங்க. அதனால் நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து அடியோ பதினஞ்சு அடியோ காலி இடம் இருக்குது, ஆகாய மார்க்கமாக ஓப்பன் டு ஸ்கை இருக்கிறது அப்படின்னா அங்கே எப்படி அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயு மூலை, வடமேற்கு வாயு மூலையில் நம்ம அமைப்பது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துல எப்படி அமைக்கணும்னா, அந்த பாத்ரூம் டாய்லெட் ரொம்ப வந்து சுற்றி வர மாதிரி போட்டு அமைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு சில வீடுகளில் வந்து தெற்கு பகுதியில், அதாவது வந்து நம்ம வீடு வந்து வடக்கு பார்த்து கட்டுறப்போ மேற்கு பகுதியில் வீட்டையே ஒட்டி கட்டியிருப்போம் பக்கத்து வீட்டோட. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து அதே மாதிரி மேற்கு பகுதியில் ஒட்டியே டாய்லெட் பாத்ரூம் கட்டிக்கலாம், தவறு கிடையாது. ஒருவேளை ஒட்டாமல் கட்டியிருந்தால் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அதாவது வந்து வீட்டை அந்த பாத்ரூமை சுற்றி வர மாதிரி தான் கட்டணும். மேற்கு பகுதியில் நம்ம ரெண்டு அடி சந்து விடுறோம்னா அதே மாதிரி சந்துட்டு டாய்லெட் பாத்ரூமை சுற்றி வர மாதிரி இருக்கணும். இதனுடைய சூட்சும ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கும் அந்த பாத்ரூம் டாய்லெட் ரூமுக்கும் இடைப்பட்ட பகுதி அஞ்சடியாக இருக்கும் பட்சத்தில் அந்த பக்கம் வடக்கில் காம்பவுண்டுக்கும் அந்த பாத்ரூமுக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து கண்டிப்பாக குறைந்த அளவு, குறைந்த அளவுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குறைந்த அளவு எந்த பக்கம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் மதில் சுவருக்கும் பாத்ரூமுக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரு அடியாவது, அதோட ஒரு அடி ரெண்டு அடியாவது எச்சா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. சில பேர் வந்து வீட்டை கட்டி போட்டு அந்த மூலையில் கொண்டு போய் போட்டு வச்சுருவாங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. ஆகவே இந்த மாதிரி அமைப்பு தான் ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. இதில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ரெண்டு விஷயம் சொல்லிடுறேங்க. ஈசானி மூலையில் கதவுக்கு முன்னாடி குழிகள் போடாதீங்க. தென்மேற்கு மூலை நெருதி மூலை நைன்டி டிகிரி கரெக்டாக வரணும். அப்புறம் தென்மேற்கு மூலையில் உள்ள ரூம்புகள் வந்து இருட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப பெரிய பெரிய ஜன்னலெல்லாம் வச்சுட்டு பால்கனியெல்லாம் அமைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆகவே ஒவ்வொரு இதுலேயும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அதை பார்த்து பண்ணிக்கிங்க. மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்க வே வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.